இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பூம்புகார் கடலுக்கு வந்திருக்கோம். இங்க பார்த்தீங்கன்னா கடல் சீற்றம் அதிகமாக காணப்படுது. 2-3 நாட்களாகவே மழை பெய்து வருகிறதுன்னு சொல்றாங்க. மழை பெய்யுதுன்னா மழை பெய்யல, பெய்யுற மாதிரி ஒரு கிளைமேட் இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா வேலை நடைபெற்று இருக்கு. நம்ம பீச்சில் இருக்கோம் பாருங்க. மேல வாங்க, நம்ம பீச்சில் இருக்கோம். இது வந்து பூம்புகார், பூம்புகார் புதுப்பட்டினம் அப்படின்னு ஒரு பழைய பேர் சொல்லுவாங்க. நம்ம பூம்புகாருக்கு வந்துருக்கோம். நிறைய பாறைகள்லாம் போட்டிருக்காங்க பாருங்க. இந்த மாதிரி ஒரு பீச் வந்து நம்ம மயிலாடுதுறையில, அதாவது சீர்காழியில நவகிரகம், அதாவது இங்கேருந்து பக்கத்துல 1 கிலோமீட்டர்ல கேது ஸ்தலம் இருக்கு. அங்கேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் தொலைவில புதன் ஸ்தலம். இந்த மாதிரி ஒரு கிரகம், 9 கிரகத்துல 2 கிரகம் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல இந்த பூம்புகார் இருக்கிறது எங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்கு. என்னால பாத்தீங்கன்னா இங்கேருந்து சுமார் 14 கிலோமீட்டர் தான் பூம்புகார் வர முடியல. ஏன்னா வேலைப்பாடு, கடைகள், அதனால வர முடியல. இங்க வந்திருக்கோம். நல்லா இருக்கு பாருங்க. அந்த மண்டபத்தெல்லாம் பாருங்க, அருமையா இருக்கு அந்த மண்டபம்லாம். இங்க மீன் கடை, எல்லா கடையும் இருக்கு. உங்களுக்கு எல்லாம் கிடைக்கும். பூங்கா இருக்கு, நல்லா அருமையான முறையில இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா கண்ணகி சிலை வச்சிருக்காங்க. நல்ல ஒரு பீச்சுனா அந்த பூம்புகார் பீச் தான். வேளாங்கண்ணி, காரைக்கால்லாம் சொல்லுவாங்க. எனக்கு அதெல்லாம் பிடிக்காது, நான் போயிருக்கேன். இருந்தாலும் எனக்கு வந்து இந்த பூம்புகார் வந்து கொஞ்சம் கேமரா திருப்புங்களேன். அங்க வேலை செய்யறாங்க பாருங்க. பாலம் நடைபெற்றிருக்கு, பாலம் வேலை போடுறாங்க. வேலை நடந்திருக்கு. கடந்த 2 ஆண்டுகளாக வேலை நடைபெற்றிருக்கு. அங்க வந்து பாலம் போட்டு லைட் ஹவுஸ் போட்டிருக்காங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா வேலை நடைபெற்றிருக்கு. இங்க என்னன்னு பாத்தீங்கன்னா பழைய பூம்புகார் ஒண்ணு இருந்ததா சொல்றாங்க. பழைய பூம்புகார் வந்து அழிஞ்சி கடலுக்கு அடியில போய் இன்னும் அப்படியே இருக்குன்னு சொல்றாங்க. யாராலையும் ஆராய்ச்சியாளரால கூட ஆராய்ச்சி பண்ண முடியல. ஏன்னா அப்படி ஒரு பூம்புகார் வந்து கருதப்படுது. அவ்வளோ ஒரு பேர் வர்றாங்க, நிறைய பேர் இங்க பூம்புகார். லவ்வர்ஸ் அதிகமா, அது மாதிரி லவ் பண்றவங்க பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து இதே இதா போயிடுச்சு. மூணு மணிக்கு லவ் பண்றவங்க லவ்வர்ஸ் இருப்பாங்க. இன்னைக்கு ஒரு லவ்வர்ஸையும் காண முடியல. ஃபேமிலியா வராங்க, குடும்பத்தோட ஃபேமிலியோட வராங்க இந்த பூம்புகார்ல. உங்களுக்கு அவ்வளவு பிரச்சனை, என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி, ஒரு அரை மணி நேரம் ஒதுக்கிட்டு இங்க வந்து பூம்புகார்ல உட்காந்து அந்த கடல் மாதாவை வணங்கி அந்த கடல் இந்த அலைகள் வர்றதை பார்த்தாலே நமக்கு எல்லாமே மறந்துடுங்க. அப்படி ஒரு மகிழ்ச்சிகரமான நம்ம விஷயமா இருக்கு. மறக்காம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. MS media YouTube சேனலை ஃபாலோ பண்ணுங்க. டாடா, பாய்.